ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மாலை வச்சுருக்காங்க. அண்ணன் அண் உங்கள் கடைங்களா? அண்ணன் கடைங்களா? தான் அண்ணன் அவங்க கடை தான் பாருங்கள். மாலை என்ன விலைங்கண்ணா ரேட்டு? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மாலை நிறைய வச்சு.
என்ன?
இது எவ்வளோங்க?
நூற்றி எழுபது ரூபா வருங்க.
நூற்றி எழுபது ஒரு மாலை.
எழுபது.
இதுங்க ரோஸு நூற்றி இருபது.
நூற்றி நூற்றி இருபது.
இது நானூறுங்களா?
நானூறுரூவா.
சரி, பெரிய மாலை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய மாலை. இது எவ்வளோங்க?
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறு. பரவாயில்லைங்க. நம்ம கடைங்களா?
நம்ம கடைங்க.
நான் அண்ணன் பார்த்துக்கோங்க, அண்ணா கடை தான். வாங்க, ஓல்டு பஸ் ஸ்டாண்டு ஃப்ரெண்ட்ஸ், பூக்கடை வாங்க. பாருங்க, ரோஸு சூப்பராக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோங்கண்ணா சென்டு?
ஐம்பது ரூபா கட்டு.
எ எண்பதுங்களா? சரி, ஐம்பது ஐம்பது.
ஐம்பது ஐம்பது ஐம்பது.
சரி சரிங்க. இது எடுங்கண்ணா, அப்படியே ஒரு பூ மட்டும் எடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளோ பெரிய பூ, எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள். ஒரு சென்டே ஐம்பது ரூபா தான். இங்கே வந்து ரொம்ப விலை கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பூ விலையெல்லாம் கம்மி. அண்ணா கடை தான் பாருங்கள். ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வாங்க. மாலை ரேட்டு,
மாலைக்கு எவ்வளோ?
மாலை ரேட்டு எவ்வளோண்ணா?
எதுக்கா?
ஒன்று ஒன்று சொல்லுங்கள், எல்லாம் சொல்லுங்கள்.
ரோஸா இல்லை? நூற்றம்பது ரூபா ரோஸ், இரநூத்தம்பது ரூபா.
நூற்றம்பது.
இரநூறு.
இது இந்த இது சம்மங்கி இரநூறுங்களா?
ஆ,
சரி.
சாமந்தி கலர் நூற்றம்பது ரூபா, ரோஸ் இரநூத்தம்பது ரூபா.
இது பெரிய மாலைங்கண்ணா இரநூத்தம்பதா?
பெரிய மாலை வந்து முந்நூறு நானூறுரூவா வருதுக்கா.
நானூறு.
ஆ, ரோஸ் மாலை முந்நூற்றம்பது ரூபா.
ஆ, துலுக்கமல்லி
எதுக்கா? அது நம்மளுது இல்லைக்கா.
நம்மளுது இல்லை, அது எடுத்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன விலைங்க?
இது பாருங்க, எழுநூறுவா வருது.
எழுநூறுபா. அண்ணன் கடைக்கு வந்தால் வாங்க, இவர் கடை தான் பாருங்கள். இந்த வாங்க ஃப்ரெண்ட்ஸ், விலை கம்மியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, நூற்றி இருபது ரூபா.
பூ விலையெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. நூற்றி இருபது ரூபா மாலை. ம், அண்ணா கடை. என்ன விலைங்கண்ணா ரோஸு மாலை?
ரோஸா?
ம், நூற்றி இருபது.
ரோஸ் நூற்றி இருபது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நூற்றி இருபது.
இது நூற்றி இருபது.
எல்லாமே நூற்றி இருபது இந்த சம்மங்கி எல்லாமே. பெரிய மாலைங்கண்ணா?
அதான் முந்நூற்றம்பது ரூபா வருங்க.
ஆ,
பெருசு வந்து ஆ ஆறுநூறுவா வரும்.
ஆறுநூறுபா பெருசு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்தீங்கன்னா அண்ணன் கடைக்கு வாங்க. ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பூ மாலை தான் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.